Hello guys, welcome welcome back to our channel. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, எப்படி நம்மளே சாரி கட்டிக்கலாம், யாரோட ஹெல்ப்பும் இல்லாம நாமளாவே ப்ளீட்ஸ் எடுத்து நாமளாவே எப்படி சாரி கட்டிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி சில்க் சில்க் பேஸ்டில் வரக்கூட சாரீஸ்லாம் வந்து தானாக கட்டுறது கஷ்டம் பிகினர்ஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நானுமே ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களோட ஹெல்ப்போட தான் கட்டிட்டு இருந்தேன். அண்ட் இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்மளே கட்டிக்கலாம், எதுக்கு உங்கள் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி நானே கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் பர்ஃபெக்டாகவும் கட்டிட்டு இருக்கேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். ஸோ அது நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன் கைஸ். ஸோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பல்லு எடுத்துட்டு, அதாவது அப்பர் மோஸ்ட்ல வரக்கூடிய ஃப்ளீட்ஸ் வந்து எப்போவுமே நம்ம கொஞ்சம் பெருசாக எடுப்போம். ஸோ அந்த ஒரு போர்ஷனை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேபிளில் விரிச்சு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நார்மல் அயனிங் டேபிள் யூஸ் பண்ணாலும் சரிதான், இல்லை நார்மல் இந்த மாதிரி பெரிய டேபிள் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். நாங்கள் இதில் தான் அயனிங்கே பண்ணுவோம். ஸோ இதில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பின் வச்சு நான் செக்யூர் பண்ணிக்கிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் எண்ட் எடுத்து நான் இதில் மடிச்சு வச்சுக்கிறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே கிளியராக வந்து புரியும். ஸோ மேலே அதாவது பெரிய ப்ளீட்ஸ் எங்கே வருதோ அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு மற்ற ப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வச்சு இந்த பின் பண்ணி பின் பண்ணி நம்ம அயன் பண்ண போகிறோம். மடித்து மடித்து வைக்கணும் கைஸ். ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது இன்னுமே கிளியராக புரியும். இது ஆல்ரெடி நான் ஒரு தடவை கட்டியிருக்கேன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டிங்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. அண்ட் எகெயின் திருப்பியும் மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து நான் பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கிறேன். ஏன் பின் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ தான் அது நகலாமல் இருக்கும். அந்த ஃபோல்டிங்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கிறேன். அண்ட் எகெயின் திருப்பியும் பார்த்தீங்கன்னா மடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த என்னது லெங்க்த்தில் போதும், அதாவது இவ்வளோ பெரிய ஃப்ளீட்ஸ் வேணும் அப்படின்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஃபோல்டு பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ மேக்ஸிமம் ஃப்ளீட்ஸ் வர்றதுக்காக நான் அப்படி பண்ணுவேன். மேக்ஸிமம் ஃப்ளீட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்ல பார்க்கறதுக்கு நிறைய லேயர் லேயராக இருக்கும், அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு நம்ம சாரீ கட்டும்போது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதை விட சின்னதாக எடுக்க முடியாது கைஸ். ஸோ எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துட்டு இதை ஃபுல்லாக நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நிறைய ஃபோல்டிங்ஸ் வந்து அங்கே கிடைக்கும் கைஸ். அண்ட் இந்த மாதிரி நம்ம ஃபோல்டிங்ஸ் வச்சு எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் பெரிய ஃப்ளீட்ஸ் எதுவோ, அதாவது ஓப்பனில் இருக்க போகிற அதை மேலே இருக்க போகிற ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டு ஒவ்வொரு ஃபோல்டிங்ஸை விட்டு விட்டு நம்ம இதை வந்து கேதர் பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கைஸ், ஒரு ஃபோல்டிங்கை விட்டுட்டு அடுத்த ஃபோல்டிங்கை நான் பிடிக்கிறேன், அடுத்த ஃபோல்டிங்கை விட்டுட்டு அடுத்தது பிடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா கடைசியில் நமக்கு கரெக்டாக வந்து அந்த ஃப்ளீட்ஸ் ஃபுல்லாக வந்து செட் ஆயிரும். ஸோ இப்போ இப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா செக்யூர் பண்ணிக்கிறேன். செக்யூர் பண்ணல அப்படின்னா பின் வச்சு செக்யூர் பண்ணலன்னா எகெயின் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ செக்யூர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே லெவலுக்கு வந்து கீழே இருக்க ப்ளீட்ஸும் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி வந்து நம்ம அதாவது பல்லு போட்டு ஃப்ரண்ட்ல அந்த லேயர் வருது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக சேர்த்தே நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போதான் கட்டும்போது அந்த ஃபோல்டிங்ஸ்லாம் ஃப்ரண்ட்ல அதாவது செஸ்ட் ஏரியாவில் வந்து கரெக்டாக வந்து லேயர் பை லேயராக வரும். ஸோ அதனால அந்த ஏரியாவை சேர்த்தே நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டு கட்டும்போது மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டேன். இனி ஒவ்வொரு லேயராக பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து நான் அயன் பண்ணிக்கிறேன். ஸோ that அந்த ஃபோல்டிங்ஸ் வந்து கரெக்டாக நிற்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஸோ இது வந்து ஸ்டார்டிங்ல நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். பட் அதுக்கப்புறமா ஈஸியாயிரும் கைஸ். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே பல்லு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கீழே இருக்கக்கூடிய ஃப்ளீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நான் வந்து என்னோட இடுப்பு சைஸ் எடுத்துட்டு அங்கேருந்து எவ்வளோத்துக்கு கீழே ப்ளீட்ஸ் வேணுமோ அதை வந்து கை வச்சே நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய ப்ளீட்ஸ் வேணும்னா எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் எடுப்பேன். ஸோ நிறைய நமக்கு வரும். ஸோ மேலே இடுப்பு கிட்ட நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, டக் பண்ணுற இடத்துல எடுத்தாச்சு. அதே மாதிரி அதுக்கு நேராக கீழேயும் அதே அளவில் பார்த்தீங்கன்னா ப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும் நமக்கு அயன் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எவ்வளோ ப்ளீட்ஸ் வரும் அப்படிங்கிறத இங்கே காட்டுறேன். மேலேயும் எடுத்துட்டு அதே அளவில் கீழேயும் பார்த்தீங்கன்னா எடுத்து பின் பண்ணி வச்சுக்கிறேன் கைஸ். ஸோ அயன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் அது நம்ம கட்டும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டிங்ஸ் வந்து மாறாமல் இருக்கும். ஸோ நம்ம கட்டும்போது நடக்கும் போதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா, நம்ம பெல்லி பட்டன் கிட்ட நம்ம டக் பண்ணுற ஏரியா இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து ஒன் பை ஒன்னா நான் வந்து லேயர் மாதிரி பண்ணிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்லாம் நம்ம சாரீ கட்டும்போது எப்படின்னா எல்லாமே ஒரே இதாக எடுப்போம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்ஸ் வந்துருச்சு. ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த மாதிரி வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பின் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே பார்க்கறதுக்கு அது லேயர் பை லேயராக இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும் கைஸ். ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன்னா கீழே வர போர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அந்த பார்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அயன் பண்ணிக்கிறேன். ஸோ that கீழே அந்த ஃபோல்டிங்ஸ் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா விரிச்சு வச்சுட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளேட்ஸுக்குமே வந்து அயனிங் வந்து கொடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லா அயன் பண்ணிடுவேன். உங்களுக்கு வந்து அந்த ப்ளீட்ஸ் ரொம்ப பல்கி பல்கியாக தெரியணும், ரொம்ப என்ன சொல்ல அயன்டாக தெரிய வேண்டாம் அப்படின்னா லைட்டாக அயன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லேயர் பை லேயராக எடுத்து ஒவ்வொன்றும் அயன் பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த நம்ம நடக்கும்போது நம்ம கட்டும்போது அந்த ஃபோல்டிங்ஸ் மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணாலே போதும் கைஸ். ஃபர்ஸ்ட்லாம் நம்ம கையிலே ஃப்ளீட்ஸ் எடுத்து கட்டிட்டு போயிடுவோம். ஸோ இப்படி அயன்லாம் பண்ணி கட்டும்போது இன்னும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃப்ளீட்ஸ் ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு கைஸ். அண்ட் இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதான் கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சாச்சு. ஸோ இப்போ பாருங்க, இதை நான் கட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் எடுத்து கட்டும்போது எப்படி அந்த லேயர் பை லேயராக கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது நீங்களே பாருங்க. மேலேயும் சரி கீழேயும் சரி பாருங்க எவ்வளோ ஃப்ளீட்ஸ் வந்து வந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்டே ப்ரீ ப்ளீட் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம கட்டும்போது இவ்வளோத்துக்கு ஃப்ளீட்ஸும் வரும் அண்ட் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் கைஸ் சாரீ. இது வந்து இந்த மாதிரி சில்க் சாரீக்கெலாம் நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம். அண்ட் அடங்கி இருக்காத சாரீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் பாருங்க கட்டினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே ஃப்ளீட்ஸும் சரி கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது நிறைய ஃப்ளீட்ஸ் வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக அந்த டெக்னிக் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பை.